பாமர மக்களுக்காக நாங்க நிக்கிறோம். அந்த மக்களுக்காக நாங்க கையெழுத்து வாங்குவோம், அவ்வளவுதான். இல்ல பரவாயில்லைங்க. இல்ல இல்லைங்க, இது அமைதியான கையெழுத்து இயக்கங்க, அமைதியான கையெழுத்து இயக்கங்க. இல்ல கலைச்செல்லாம் விட முடியாதுங்க. நீங்க அமைதியான இயக்கங்க. நாங்க அப்படியே நீங்க உட்காருங்க. ஆமா, செய்ய விடுங்க.
வேண்டும் வேண்டும் சமத்துவ கல்வி வேண்டும் வேண்டும்.
இங்க போன் பேசினார்ல நீங்க ஏற்கனவே.
வேண்டும் வேண்டும் கல்வி பாமர மக்களுக்கு போய் சேர வேண்டும்.
கார்ல வச்சிட்டேன்.
வேண்டும் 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 வேண்டும்.
ஏழைகளுக்கு
ஏழைகளுக்கு சமத்துவ கல்வி வேண்டும் வேண்டும்.
ஏழைகளுக்கு சமக்கல்வி வேண்டும். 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 சமக்கல்வி வேண்டும்.
என்னண்ணாச்சு? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கண்ணா, கூட்டம் தான். ஒண்ணா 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 கொஞ்ச நேரம் நான் போயிட்டு முடிஞ்சுச்சுண்ணே, முடிஞ்சுண்ணே, கொஞ்ச நேரம்ண்ணே. கோச்சிக்காதண்ணா, கோச்சிக்காதண்ணா, கொஞ்ச நேரம் நான் முடிஞ்சிடும்ண்ணே. நீங்கள் வண்டியில் ஏற்றிட்டீங்கன்னா போய் நேரம் ஆ
சமத்துவ கல்வி வேண்டும். சமத்துவ கல்வி வேண்டும். சமத்துவ கல்வி வேண்டும். சமத்துவ கல்வி வேண்டும். சமத்துவ கல்வி வேண்டும்.
சேர் வந்துச்சுன்னா பாரு. கீதன் கீதன் கீதன், சேர் இருக்குதாங்க. கீதன், சேர் இருக்கு பக்கத்துல. இல்ல.
சமத்துவ கல்வி வேண்டும். சமத்துவ கல்வி வேண்டும். சமத்துவ கல்வி வேண்டும். சமத்துவ கல்வி வேண்டும். கொஞ்ச நேரம் விடுங்க, அமைதியா நாங்க வாங்கிட்டு போயிடுறோம். ஆர்ப்பாட்டம் பண்ண வேணாம் நான் சொல்லிட்டேன். ஆர்ப்பாட்டம்னா அப்புறம் இதை விட பெருசா இருக்கும். ஆர்ப்பாட்டம் என்ன ஆர்ப்பாட்டம்? நானே இப்போ மக்களுக்கான கோஷம் மட்டும்தான் போடுங்கன்னு நான் சொல்லிட்டேன். நீங்க என்ன கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னா நான் பாட்டு கையெழுத்து வாங்கிட்டு போயிடுவேன். அப்படி இல்ல, அது மாறி போக யார் காரணங்க ஐயா? யார் காரணம்? ஏன் நான் தான், நீங்க என்ன கேட்கணும்ல, நாங்க என்ன கேட்கறோம்? இல்ல அமைதியா அது வந்து அனுமதி வாங்குறதுக்கு இது வந்து கூட்டம்
நண்பா நண்பா, நீ ஏன் தள்ளு போனா அப்புறம் எப்படி அவங்க தள்ள மாட்டாங்களா?
அஜிடேஷன் அமைதியா தானே நாங்க வாங்குறோம். பொதுமக்கள் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
இயற்கையாக இருக்கிற முன்னால அப்படி தள்ளுறாங்க.
பொதுமக்களை சந்திக்கிறதுக்கு எதுக்கு அனுமதி? கையெழுத்து நான் அவங்ககிட்ட என்ன வேணும் சொல்லி வாங்கிக்கிறேன்.
ஆனந்தி கால் பண்ணி மோனப்பட நீ எதுக்கு எடுக்கிற?
அவங்கள வேணா அந்த கையெழுத்து வாங்கிக்க சொல்லுங்க. நீங்க அப்செக்ட் பண்றவங்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்க, நாங்க அக்செப்ட் பண்றவங்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்க மாட்டேன்றீங்கன்னா என்ன அர்த்தம் சார்?
நீ தெரில உனக்கு. ஆனந்தி ஃபோன் பண்ணு. ஆனந்தி ஃபோன் பண்ணி மோனப்பட சொல்லு.
நான் அமைதியா தான் நாங்க வாங்க சொன்னேன். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அஜிடேஷன் கிடையாது, பொதுக்கூட்டம் கிடையாது, போராட்டம் கிடையாது. இல்லைங்க, நாங்க அமைதியா போகும்போது எப்படிங்க லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும்? எனக்கு தெரியும், எப்படி தெரியும்? நாங்களும் பொது வாழ்க்கையில தான், எங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா தெரியும். இப்ப எங்களை சுத்திட்டு இருக்க மாதிரி அவங்கள போய் சுத்துங்க நீங்க சொல்லுங்க. நீங்க போய் சுத்துங்க, அவங்கள சுத்திட்டு இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. நீங்க எப்படி செய்யலாம், நீங்க அவங்கள போய் கேளுங்க. அப்ப எதிர் கல் அடிப்பாங்க, அதுக்காக நான் ஒண்ணும் செய்யக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? நாங்க அமைதியா கையெழுத்து ஒரு பொதுமக்களை நான் ஒண்ணுக்கு ஒண்ணு பாக்குறதுக்கு எதுக்குங்க யூஸ் கிடையாது. ஐயா, தாங்க அமைதியா வாங்குறதுல எதுக்குங்க அனுமதி? நான் எதுக்கும் அனுமதி சொல்லியிருக்காங்க, ஆனாலும் அமைதியா பொதுமக்களை சந்திக்கிறதுக்கு எதுக்குங்க அனுமதி?
சீக்கிரம்
நான் என்னோட கொள்கையில உங்களுக்காக நாங்க இதை நாங்க முன்னெடுத்து செல்கிறோம்னு பொதுமக்கள்கிட்ட சொல்லிட்டு பொதுமக்கள்கிட்ட ஒரு கையெழுத்து வீட்டுல ஏங்க நாங்க பண்ணணும்?
2 நிமிஷம் ஓடி வந்தா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
நாங்க பொதுமக்களுக்காக தான் நாங்க பண்ணணும். பப்ளிக் பிளேஸ்ல அமைதியா பண்ணும்போது ஏன் போலீஸ் இன்டர்ஃபியர் பண்ணுவீங்க? அப்ப அமைதியா பண்றதுக்கு போலீஸ் இன்டர்ஃபியர் பண்ணீங்கன்னா கலவர இடத்துல விட்டுருவீங்களா? பிரச்சனை யார் பண்றா இன்னைக்கு?
மைக்
நீங்க தான் பண்றீங்க. நான் உடனே ஒண்ணு கேக்குறேன், அமைதியா எங்களை விட்டு இருந்தா நாங்க பாட்டுக்கு போய் கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டோம்.
ஐடி ஊத்துறாங்களா?
அப்ப நீங்க இதுக்கு எதிரா இருக்கிறீங்க, நாங்க கையெழுத்து வாங்க கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. நாங்க இதுல
இல்லை, அவங்க என்ன
யாரால சட்டம் ஒழுங்கு வருதோ அவங்கள போய் கண்ட்ரோல் பண்ணுங்க. நீங்க நான் அமைதியா தானே பாக்குறேன், நான் அமைதியா தானே பாக்குறேன். நானு நீங்க சுத்தி வந்ததுனாலதான் நாங்க கலவரம் பண்ண வரல, அவங்க கலவரம் பண்ண வந்திருக்காங்க.
பின்னால
அதனால அவங்கள கலைச்சு.
தலா நீ ரொம்ப வந்து இடிச்சுனே இருக்கிற தலா.
ஒண்ணுமே பண்ண முடியாது. கூட்டத்தை நீ சொல்லாமா, சொல்லாமா பாரு, நீ சொல்லாமா, நீ 1 ஹவரா எடுக்கிற எனக்கு.
நான் அப்பத்துல இருந்து நான் 1 ஹவரா எடுத்துட்டு இருக்கேன். நீ இப்போ வந்து இப்போ இடிச்சுட்டே இருக்கிற. 1 ஹவரா அந்த லைவ் போயின்னு இருக்குது. நீங்க வந்து இப்போ
நீ கரெக்டா சொல்லு, இது என்ன பண்ண முடியும்? நானே ஓரமா கீழே நின்று கையில தூக்குறேன், நீ மேலே நின்று இருக்கிற, ஷேக் ஆகாம ஃப்ரேம் கேட்குற. என்ன நான் வந்தாலும் என்னால் மட்டும் கொஞ்ச நேரம் எவ்வளோ நாம இல்லை இல்லை கீழே இருக்கணும், கை வலிக்கும். அவ்வளோ நேரம் தூக்கில இருக்க முடியாது. கரெக்டாக இங்கே 2 பேர் நின்றுட்டாங்க. ஃபோன் பண்ண அவருக்கு மறுபடியும் எங்கே இருக்காருன்னு கேளு.
மைக்கை கட்டி விட்டுட்டா வரும்போது போட்டுக்கலாமா? கேட்டு கீழே கீழே போட்டு அப்படியே ஒயர் எடுத்து சாப்பிட்டாரா நீங்களே? ஆ ஓ இவனா முரளி லாக் பண்ணா நான் இங்கே நாக் பண்ணா இங்கே அப்படியே ரானந்தனா ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, போகாத. எங்க கரண்ட்
அமைதி இதேதான் எனக்கு ஒண்ணுமே புரியாதுங்க. நான் ஒண்ணுமே புரியாத ஆளு. புரியாம பேசுறேன். நான் தான் கேக்குறேன், அமைதியா ஒரு இடத்துல போய் கையெழுத்து வாங்குறது எப்படிங்க புரியாம இருக்கும்? அமைதியா போய் இங்க பாருங்க, உங்க பாமர குழந்தைங்களுக்கு 3 கொள்கை வேணும், இந்த வேலை வாய்ப்பு வேணும்னு ரொம்ப சாதாரணமா கொடுத்து ஒரு பேடை கொடுத்து கையெழுத்து வாங்குறது எப்படிங்க அனுமதி வேணும்? அனுமதி வேணாம். ஆனாலும் நாங்க சொல்லிட்டோம். சரி, பொது இடத்துல பொதுமக்களை பொது இடத்துல தான் நாங்க பார்க்க முடியும். ஒரு அரசியல்வாதி எப்படிங்க பொதுமக்களை பார்க்க கூடாதுன்னு நீங்க சொல்வீங்க? அவங்கள பண்ண சொல்லுங்க, அவங்கள பண்ண சொல்லுங்க. பார்ட்டி அப்ஜெக்ட் பண்ணா அரசியல் அப்ஜெக்ட் பண்றதுலாம் கிடையாது. நாங்க எங்களுக்கு அனுமதி கொடுங்க.
எவ்வளோ இடி இடிக்கிறான்பா முரளி, இவ்வளோ மோனப்பாடு வச்சுக்கிட்டு மோனப்பாடு வச்சு என்ன இடி இடிக்கிறான்.
ஐயா, இவ்வளவு நேரம் இந்த இடத்துல இப்படி பண்றதுதான் பொதுமக்களுக்கு இடைஞ்சலா இருக்கும். இவ்வளவு நேரம் இப்படி நிக்கிறது பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லையா? அப்படி பார்த்தா நீங்க வேனை கொண்டு நிறுத்தி வச்சீங்க, இல்லைன்னா நாங்க வரோம் உங்க கூட வாங்க. நாங்க அங்க வந்து வாங்க. நாங்க ஏறிக்கிறோம். தள்ளுங்க, நாங்க அரெஸ்ட் ஆயிக்கிறோம், பரவாயில்ல. டீஹைட்ரேட் ஆகும், எல்லாம் ஆகும் தெரிஞ்சு. தள்ளுங்க தள்ளுங்க. அப்ப எங்களை செய்ய விடுங்க, இல்லைன்னா அதான் செய்யுங்க. அதுவும் இல்லாம இதுவும் இல்லாம பண்ணாதீங்க. நிழல்லாம் வர முடியாதுங்க. நானு பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஐயா சொல்லுங்க, நான் பொதுமக்கள் ஐயா பண்ண விடுங்க. இப்படி அப்படியா சுத்தி அரெஸ்ட் பண்ண மாதிரி அதான் ஒண்ணுங்க உங்க நாங்க போனோம். நாங்க
கௌதம், நம்ம சோர்ஸியா லைவ்ல வருதியா?
ஐயா, நாங்க கொஞ்ச நேரம் கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டு விட எவ்வளவு நேரம் நிக்கிறது? நீங்க கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க. நான் ஸ்டார்ட் பண்ணல, நான் என்ன கொஞ்சம் வேலை இருக்கா? விடுங்க நீங்க. விலங்கெல்லாம் வரல, நீங்க விடுங்க. நீங்க எவ்வளவு நேரம் விடுங்க நீங்க. விடுங்க நீங்க. நான்
வேண்டும் வேண்டும்.
விலங்கெல்லாம் வேண்டாம், கையெழுத்து வாங்கிட்டு நாங்க பாட்டுக்கு போறோங்க. நாங்க ஆரம்பிச்சதை முடிச்சிட்டு போறாங்க. ஐயா, நீங்க கொஞ்சம் விடுங்க. நீங்க என்ன வேண்டும் வேண்டும் சமக்கல்வி வேண்டும் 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 சமக்கல்வி வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
பாமர மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு வேண்டும் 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 சமத்துவ கல்வி வேண்டும்.
சிவாஜி அவங்க கையெழுத்து வாங்க. இல்ல இது வேறு கார்ல நின்று தலைவா, கொஞ்சம் பாத்துக்க தலைவா.
கொஞ்சம் விடுங்கய்யா.
சார் மட்டும் புடிச்சுக்கோ.
ஐயா, என்ன செய்ய விடலன்னு என்ன யாரும் தானே செய்யுங்க. எதுவுமே செய்ய முடியலன்னா எப்படி?
ஓனப்பாடு வச்சுக்கினே கேக்குறியா நீ?
எனக்கு பாதுகாப்பு தேவையில்லை.
எனக்கு புரியல நீ என்னன்னு. முரளி முரளி நான் எங்க நிக்கிறேன் தெரியுதா? சேர்ல நிக்கிறேன் நான். ரெண்டு பேரும் அங்க சண்டை போட்டீங்கன்னா கீழே தான் விழுவோம் ரெண்டு பேருமே.
ஐயா கொஞ்ச நேரம் அலோவ் பண்ணுங்க. எவ்வளவு நேரம் அப்படி நிக்கிறது? தள்ளுங்க தள்ளுங்க நீங்க. நான் சொல்றேன், நான் அமைதியா தான் வாங்க போறேன். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். நானும் போறேன். மேடம், நான் சாதாரண ஆள், அவ்வளவுதான். நீங்க சாதாரண மக்களா தான் நான் வாங்க
அவங்க ஏதாவது ஆச்சுன்னா அவங்க ஆஸ்பத்திரி அனுப்புறது காவல்துறை தான். காவல்துறையால தான் அவங்க ஆஸ்பத்திரி அனுப்ப போறாங்க.
இங்கதான் இருக்கோம், இங்கதான் இருக்கோம், இங்கதான் இருக்கோம்.
நீங்க தள்ளப்படி
இவ்வளவு நேரம் நின்னாச்சு. நான் இவ்வளவு நேரம் மெதுவா கேட்டேன்.
வழி விடுங்களேங்க அவங்களுக்கு.
அவங்க ஏதாவது ஆச்சுன்னா அவங்க ஆஸ்பத்திரி அனுப்புறது காவல்துறை தான். காவல்துறையால தான் அவங்க ஆஸ்பத்திரி அனுப்ப போறாங்க.
டேய் கேமரா உள்ள வருடா, டேய் கேமரா உள்ள வருது பாரா. கொஞ்சம் பேன் பண்ணா பின்னாலே தேடுறா அழகா. நீ அப்படி அவ்வளோ கஷ்டப்படுற, இன்னும் கொஞ்சம் பின்னாலே தேடுடா. வந்துடும் பாடுறா, ஃப்ரேம்ல வருதுடா எல்லாருக்கும். கொஞ்சம் பின்னால தேடினா உனக்கு வந்துடும்டா.
ஐயா, நான் எங்கேயும் ஓடிட மாட்டேன், ஓட மாட்டேன், ஓட மாட்டேங்க ஐயா. நீங்க சும்மா நிக்க, கையை விட்டு நான் ஓடவே மாட்டேன், இங்கேயே நிக்கிறேன். See, we have announced the signature campaign very patiently, silently. People came forward to sign. Tamilnadu police is atrocious. They are not allowing me to get the signature. And neither they are not allowing to get the signature, nor they are doing any help. For 2 hours, for 2 hours and 2.5 hours, I am standing like this. What is this now? I don't have any right to meet the people. Very silent. They are asking permission. It's not agitation. It is not a procession. It is silently meeting the people and getting the signature. Already they have done for other process also. Why they are denying the right of meeting the people, I am asking. 2.5 hours I am standing like that. They are neither acting nor allowing. So it is atrocious. The government is afraid of this signature campaign. They are afraid that we will take it to the people. Say they are not allowing us to meet the people. Highly condemnable. I asked the Chief Minister, is this the way you treat the opposition leaders? I am asking. Why can't you allow? Your alliance partners are agitating for what all the even small, small things. We are taking the message to the common public. We are against the discrimination of the Tamilnadu government discriminating the common public. So why they are doing this? அமைதியாக. Yeah, definitely. They are not allowing us to take the signature. Very subtly, silently, patiently, I am meeting the people.
நான் அமைதியாக, மிகவும் அமைதியாக பொதுமக்களை சந்திக்க வேண்டும் என்று இங்கே வந்தால் என்னை அனுமதிக்க மறுக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் பொதுமக்களை சந்திக்க கூடாது என்று எங்களை தடுக்கிறார்கள். இது ஆர்ப்பாட்டம் இல்ல, பொதுக்கூட்டம் இல்ல, ஊர்வலம் இல்ல, பேரணி இல்ல. அமைதியாக மக்களை சந்தித்து கையெழுத்து பாமர மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு அவர்கள் 3 மொழி சமக்கல்வி வேண்டும் என்பதற்காக 2.5 மணி நேரம் நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். அப்புறப்படுத்தவும் மாட்டேன்றாங்க. இங்க பாருங்க, நான் சொல்றேன், இதுதான் இவங்க வராம இருந்தா நாங்க அமைதியா கையெழுத்து வாங்கிட்டு போயிருப்போமா இல்லையா?
அம்மா.
சரி, அரெஸ்ட் பண்ணுங்க. நாங்க அரெஸ்ட்.